இப்போ நம்ம ஐஜேகே செய்தியினுடைய ஐஜேகே செய்தி ஊடகப் பிரிவினுடைய மாநில செயலாளர் ஐயா நித்யானந்தம், வணக்கம். இப்போ எப்படி பார்க்குறீங்க?
Yean Endra Kelvi நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். Special Intensive Revision என்று சொல்லக்கூடிய SIR sir
sir தான், அதான் அவர் தான் ரமேஷ் யார் வந்து சார்னாரு.
தமிழகத்தில் சாருனாலே அரண்டு போகக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அது அண்ணா யூனிவர்சிட்டி சாரானாலும் சரி, வாக்களிக்க வேண்டிய சாரானாலும் சரி, சார் என்று சொன்னாலே அரண்டு போகுது.
சார்னாலே பிரச்சனை தான்.
அது என்ன அந்த சாரில் உள்ள ரகசியமோ எனக்கு தெரியல.
ஏன் நீங்களே சொல்லுங்களேன், அந்த சார் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு நாங்கள் நிறைய தடவை கேட்டோம். அந்த சாரை சொல்ல மாட்டேன்றீங்களே. அண்ணாமலையும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, கேட்டோம், சொல்லலையே அவரு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இது வந்து வாக்காளர் சிறப்பு வாக்காளர் திருத்த பணி, தமிழில் சொன்னோம்னா அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம். சிறப்பு தீவிர, சிறப்பு தீவிர, ஆமாம்.
ஆமாம், சிறப்பு தீவிர ரெண்டு ஒன்று தான். இப்போது ஸ்பெஷல்னால் சிறப்பு, புரியுதுங்களா?
ம் சரி.
சிறப்பு தீவிர
அதில் இன்டென்சிவ் இருக்கு பார்த்தீங்களா?
தீவிர, அதான் சிறப்பு தீவிர.
அதான் தீவிர. இந்த ஐசியூன்னு போட்டிருப்பானே, என்ன பண்ணுறோம் என்ன?
ஆமாம், தீவிர சிகிச்சை பிரிவு. ஆமாம், அதான் சொன்னேன், சிறப்பு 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 தீவிர.
அப்போ அந்த அளவுக்கு டிஸ்டில் பண்ணுறோம், எல்லாரும் உள்ளே போட முடியாது. தீவிர, ரைட்டா?
ஆமாம், சரியானது தான் நீங்கள் சொன்னது.
ரைட். நான் சொன்ன சரிதானா?
அதனால் இப்போ இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் சீரமைக்க வேண்டியது என்பது 1951லேருந்து 21, 22ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அது வரைக்கும் தொடர்ந்து நடந்து 8 முறை நடந்திருக்கிறது.
அதை சொன்னாங்களா ஐயா சந்திரசேகர் சார் சொன்னாங்க.
8 முறை நடந்திருக்கு. இப்போது ஏறத்தாழ 20 ஆண்டுகளாக புதிய வாக்காளர் பட்டியலை, சீர்திருத்த பட்டியலை நாம் நடத்தவில்லை.
நடத்தவில்லை, பல காரணங்கள்,
பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், அதை இப்போ குறை சொல்லி நம்ம பண்ண போகிறதில்லை.
பிரயோஜனம் இல்லை.
ஆனால் அந்த பட்டியல் வேண்டும் என்று ஒரு தேர்தல் கமிஷன் நினைக்கிறது, அரசாங்கம் அல்ல. தேர்தல் கமிஷன் சொல்கிறது, நாங்கள் சீர்திருத்தம் செய்து 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது, எனவே SIR நாங்கள் எடுக்க இருக்கிறோம் என்று சொன்னது தேர்தல் கமிஷன். ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எதுவுமே இல்லை, அங்கே அரசியலுக்கே இடம் இல்லை. இப்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் பொங்கல் பண்டிகை இருக்கிறது, மழை இருக்கிறது.
ஆமாம்
இவர் போனஸாக கிறிஸ்மஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டார்.
ஆமாம்.
அவர் அதெல்லாம் சொல்லலை.
இல்லை, இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டல. கிறிஸ்மஸ் தான் இப்போ வரப்போகுது, நியூ இயர் வருது.
இல்லை, அவர் அதை சொல்லலை, அவர் பொங்கல் மட்டும்தான் சொன்னார்.
அவர் சொன்னார், அது தமிழர்களுக்கு குறித்தானது.
புரியுதுங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். இப்போ தீபாவளி தான் சொல்ல மாட்டார் அவர்.
அப்போ கிறிஸ்துமஸ் தமிழர்களுக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அந்த மாதிரி பிரச்சனைகளை என்னை இழுக்காதீங்க, புரியுதுங்களா?
சரி சரி ஐயா, உங்களுக்கு
அதனால் அந்த பொங்கலை பற்றி ஸ்டாலின் சிந்திப்பதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
ஏன்னா தமிழர்களை பற்றி சிந்திக்கிறார்.
தமிழ் பேசக்கூடியது, தமிழ் தெய்வத்தை போற்றி புகழ்ந்திருக்கக்கூடிய அதிகமான பாடல்கள்லாம் திவ்ய பிரபந்தம், தேவாரம், திரு எல்லாமே இருக்கிறது. அதனால் அந்த தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஞாயிறு போற்றுதும் என்று சூரியனை வழிபடக்கூடிய, கோலமிட்டு பொங்கல் வைத்து இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை நினைவு கூர்ந்தாரே, அதுவே மிகப்பெரிய விஷயம்.
அதே பெரிய விஷயம். சரி, இப்போ ஷர்ரு வாங்க
ஆமாம், அது ஒரு போனஸ். இந்த எஸ்ஐஆர்னால நமக்கு வந்த போனஸ் அது.
சார்.
இப்போது ஓட்டு திருட்டு.
ஓட்சோரே.
ஆமாம், ஓட்சோரி.
சோரி
சோரினாக்கா திருடுறது, சோறுனா திருடன், சோரின்னா திருடுறது, திருடியாச்சு.
திருடுற அதான்.
ஓட்சோரி திருட்டுத்தன்மை. ஸோ இந்த வாக்குகளை திருடுவது அப்படின்னு இந்த ஓட்சோரிக்கு நாங்கள் பணிய மாட்டோம் பேசியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
யாரு அவர்? ஓட்சோரின்றாரா? என்ன சொன்னார்?
இதான் நான் வந்து
இல்லை, இப்போ ஓட்சோரிங்கிறது the name has been embedded all the citizen of India.
ஆமாம்,
ஓட்சோரி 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 ஹம்கே போலகே. இவர் நம்ம இவர் என்ன சொன்னார்? தமிழர் தலைவர்.
it is not about the citizens here, it is about the voters.
Voters, right. Citizen தானே ஓட்டு போட முடியும்.
ரெண்டுமே டிஃபரன்ஸ் இருக்குது. No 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 no, citizen தான் ஓட் போடும்.
சரி, இப்போ நம்ம ஓட்சோரின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாரு. நம்ம இவர் என்ன சொன்னார்?
ஆமாம், இவர் அதான் சொன்னார், ஓட்டு திருட்டுக்கு நாங்கள் பணிய மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
ஸ்டாலின்.
புரியுதுங்களா? ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதோடு நிறுத்தினா பரவாயில்லைங்க, இந்த ஆர்எஸ்எஸ் பாச்சாலாம் இங்கே பலிக்காது அப்படின்னு பேசிக்கிறார். அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்சு ஊற்றி அதான் பேசுகிறார், ஒரு முதலமைச்சர் பேசுகிறார். அதுக்கப்புறம் மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கிறது, தமிழனை தலை குனிய விட மாட்டோம். ஏன்னா எஸ்ஐஆருக்கு இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, அது election commission கொண்டு வருது.
அதான்
ஆனால் அத்தனை வன்மமும் மத்திய அரசு மேலே போடுது பாருங்க. அப்போ இவர்களுடைய உள்நோக்கம் என்ன?
இப்போ நீங்கள் கேட்கணும், நான் ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன். நம்ம இந்த விவாதம் மற்ற மாதிரி இல்லை. தமிழச்சி தானே செத்து போயிட்டா ஐயா, தமிழச்சி தானே புதரில் கொண்டு வன்புணர்வு செஞ்சு போட்டான், தமிழச்சி தானே எஸ்ஆர் சாருங்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் பாதிக்கப்பட்டா அப்படின்னு கேட்டிருந்தா அதுக்கு பதில் இருந்திருக்கும். கேட்டிங்களா?
இல்லை, நாங்கள் வந்து குற்றம் பற்றி தான் நாங்கள் கேள்வி கேட்டோமே தவிர மற்ற அதெல்லாம் குறிப்பிடல.
கேட்கணும்ல, மற்றெல்லாம் பேச மாட்டீங்க. சரி, இப்போ இது வந்து தமிழர்களை தலைக்குனிய வைக்கும் சட்டம்ங்கிறார்.
புரியுதுங்களா? அப்படின்னு தலை குனிய விட, ஆமாம் அப்படி தான் அதோட அர்த்தம்.
அதான் தலைக்குனிய வைக்கும் சட்டம், நாங்கள் தலைக்குனிய விட மாட்டோம்.
விடமாட்டோம்னு சொன்னாக்கா இதுக்கு ஒத்துக்கிட்டா தலைக்குனிவுன்னு சொல்கிறாரு, அடங்க மாட்டோம் சொல்கிறார் அவர்.
ஐயா தொடருங்க.
இப்போ தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையர் நமக்கு இந்த மாதிரியான கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுது ஒரு வீட்டில் கணவனும் மனைவியும் வேலைக்கு போகிறார்கள்.
ம்
அப்போ அவங்க எப்படி கொடுக்க முடியும்?
ஒரு கேள்வி இருக்குது. அந்த வீடு பூட்டி இருக்கும், எப்போ அவங்களோட ஓட்டு என்ன ஆகும்?
பூட்டி இருக்கும்.
3 முறை செல்ல சொல்கிறாங்க.
3 முறை அந்த மாதிரி
எல்லார் வீட்டுக்கும் இல்லை, அந்த மாதிரியான குறிப்பு எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு தான். அவர் வந்து எல்லார் வீட்டுக்கும் நினச்சிக்கிட்டார். எல்லார் வீட்டுக்கும் வந்து மீண்டும் எடுக்கிறது இல்லை, அந்த குறிப்பிட்ட வீடுகளுக்கு மீண்டும் போகிறாங்க. அப்போவும் அவங்கள பார்க்க முடியல. ஒரு மாதத்தில் இது முடியலை.
மூன்றாவது முறையும் இல்லை.
அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதத்தில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு எடுத்துக்கிறாங்க. 1.5 மாதம் யார் யாருக்கெல்லாம் என்ன குறை இருக்கிறதோ, யார் பெயர் விடுபட்டிருக்கிறதோ சேர்ப்பதற்காக அதற்கான அவகாசத்தை கொடுக்கிறார்கள்.
இதற்கான அவகாசத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க, பீகாரில் கொடுத்தீங்களா?
நான் தமிழ்நாட்டை பற்றி இப்போ இந்த தீர்மானம் பற்றி தானே நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, அதே இல்லை.
நீங்கள் பீகார்னா அன்றைக்கி வச்சுருக்கணும்.
இப்போ பிரச்சனை அங்கே தானே வந்துச்சு.
இல்லை, பீகாரில் யாராவது ஒருத்தர் தேர்தல் முடிஞ்ச அப்புறம் இந்த தேர்தலை அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஒரு வழக்கு இருக்கா? கிடையாது. ஏற்றுக்கு தானே போனாங்க.
சரி, அப்போ தமிழ்நாட்டை பேசுவோம், அப்புறம் கேட்போம்.
இருங்க, முடிச்சிடுறேன்.
சரி, முடிச்சிருங்க. ம்
ஆக தமிழகம், புதுச்சேரி, கேரளா, ஏறத்தாழ 12 மாநிலத்துக்கு இது நடக்குது, ஒரே நேரத்தில் நடக்குது.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ஆன்கோயிங் ப்ராசஸ்.
இப்போ இந்த மாதிரி நம்ம பேசுறதுனால என்ன ஆகும்னா, ஏதோ தேர்தல் கமிஷன் வானத்திலேருந்து ஆட்களை கொண்டு வர மாதிரியோ அல்லது இவர்கள் சொல்வது மாதிரி வடநாட்டுக்காரர்களை கொண்டு வந்து அவர்களை சேர்ப்பது மாதிரியோ அப்படி கிடையாது. தமிழகத்தினுடைய அரசு ஊழியர்களை வைத்துத்தான் இதை செய்கிறார்கள். ரமேஷ் சொன்னார், இந்த மாதிரி ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் SIR கேட்டிருக்குன்ட்டு.
ஆமாம், ரமேஷ் சொன்னாங்களே, அப்புறே சொன்னார்.
ஆமாம் சொன்னார். அது ஏதோ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை கேட்கணும்னு கேட்கல.
ம்
அவர் அப்பா கலைஞர் இங்கே முதலமைச்சர், அங்கே இந்திரா காந்தி பிரதம மந்திரி, அந்த நேரத்தில் கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ
அப்போது காழ்ப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒன்றா இருக்கிற நேரத்தில் கேட்டிருக்காங்க. அதனால் இது என்னமோ SIR வந்து அநியாயமானது, துரோகமானது, இப்படியெல்லாம் பேசுறது எப்படி? அன்றைக்கி ஒரு பேச்சு, இன்றைக்கி ஒரு பேச்சு. இன்றைக்கி நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க, மத்திய சர்க்கார் எதை செய்தாலும் எதிர்க்க வேண்டும்.
அன்னைக்கு அப்பா கேட்டார்.
அப்போ வந்து
அன்னைக்கு பெரியப்பா, பெரியவர், அப்பா, இந்தப்பா, அப்பா கருணாநிதி தானே சொல்கிறீங்க?
அப்பா, ஆமாம், கருணாநிதி தான், இவரும் அப்பா, அதனால தான் குழப்பாதீங்க, ரெண்டு பேரும் அப்பா, நீங்கள் வேறு.
அப்புறம் ஓ அப்படி இல்லை, நான் ஸ்டாலினுக்கு அப்பான்னு சொன்னேன்.
அதனால்
அப்பா கேட்டாருன்னா என்னப்பா பெரிய குழப்பமா இருக்கப்பப்பாங்க. சரி சொல்லுங்க.
அதுதான் சொன்னேன், இவரே அப்பான்றாங்க எல்லாரும்.
அப்படியா?
அப்புறம் ரெண்டு அப்பா வச்சுட்டு என்ன பண்ணுறது நான்?
அவ எப்படி ஒரு அப்பா தானே இருக்க முடியும், ரெண்டு அப்பா இருக்க முடியாது.
அதனால் இது வந்து ஸ்டாலின் கேட்டது அப்படி தான் கேட்டிருக்காரு. ரெண்டாவது, இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால RSS பாச்சா பழிக்காதெல்லாம் அது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. சம்பந்தம் இல்லாமல் எதையாவது பேசுறது.
சரி,
அதனால் நம்முடைய IJK Parivendhar ஐயாவுடைய தலைமையில் மிக சிறப்பாக மோடியினுடைய ஆட்சியை பாராட்டி கொண்டிருக்கிறது.
அப்படிலாம் கேட்டாரு.
NDAல நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக NDA சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்தவித அரசு அட்டானமஸ் பாடியில் தலையிடுவது கிடையாது. அவர்களுடைய வேலையை அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி,
இதில் எந்த விதமான குழப்பமும் யாருக்கும் வேண்டாம்.
அட்டானமஸ் பாடின்னு சொன்னா சிரிப்பு தான் வருது. ஏன்னா தேர்தல் ஆணையர் நியமனமும் அவங்க தான், பாஜக தான் நியமிக்கிறாங்க. பாஜகவுடைய தேர்தல் ஆணையர்களாக தான் இருக்காங்க.
எல்லா அரசாங்கமும் அப்படிதானேங்க.
பாஜகவுடைய தேர்தல் ஆணையர்களாக இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, தேர்தல் தேதி அறிவிப்பிலிருந்து சின்னம் ஒதுக்கீடிலிருந்து எல்லாவற்றையும் அவர்கள் வந்து எதற்கு சப்போர்ட்டாக செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவருடைய அதாவது ஒரு சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஜனநாயகத்தில் தேர்தல் ஆணையம் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையை போக்கும் விதத்தில் அவங்க நடந்துக்கணுமே தவிர, இன்னைக்கு குடியுரிமையை பற்றிலாம் நிறைய பேசிக்கிட்டே இருந்தீங்க.
ஆமாம், அது சொன்னேன், எல்லாத்தையும் சொன்னேன், எல்லாம் பேசினேன்.
குடியுரிமை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்க. இதுவரைக்கும் குடியுரிமையை நிரூபிக்க, இப்ப வந்து நான் வந்து இந்திய குடிமகன் இல்லை அப்படின்னு சொன்னா அரசாங்கம் என்னை கண்டுபிடித்து நான் இந்திய குடிமகன் இல்லை என்று சொல்ல வேண்டும், நிரூபிக்க வேண்டும்.
கண்டிப்பா.
ஆனால் இப்பொழுது நான் இந்திய குடிமகன் இல்லை என்று சொன்னால் நான் தான் இந்திய குடிமகன் நிரூபிக்கணும்னு, அதாவது குடிமக்கள்
சார் உங்களுக்கு உங்க பங்கு இல்லையா?
முன்னாடியே அந்த சட்டம் வந்தாச்சு.
மேல அந்த பேர்டனை போடுறீங்க.
என்ன சார் இது?
அப்படின்னா என்னன்னா, நீங்க இல்ல இல்ல இப்பொழுது நீங்க கடந்த இல்லைங்க, நீங்க பாருங்க, நீங்க இத
அது இப்போ போடலைங்க, ஒன்றும் கிடையாது, இப்போ போடல
சார் எப்பவுமே இதுதான் சார்.
கடந்த இதெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க.
நான் தான் சார் நிரூபிக்கணும். அப்ப எனக்கு பாஸ்போர்ட் அரசே கொடுத்துருமா?
ஏங்க ஒரு திருட ஒரு ஏங்க அதான் திருட விஷயம் தான்.
நான் என்ன கேட்கறேன், பாஸ்போர்ட் அப்ளை பண்றேன்.
திருட விஷயம் தான். திருடின பிறகு போலீஸ் தான் கண்டுபிடிச்சு அவன்
இல்ல இல்ல
சரி,
திருடன் நிரூபிக்கணும்.
பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்றேன்னா
அவன் திருட இல்லைன்னு நிரூபிப்பாங்க.
ஐயா.
சார் நீங்க தான் ரமேஷ்னு அவங்க கேளுங்கன்னு
நான் கேட்கறது அது இல்லைங்க,
இத வந்து
சொல்றாங்கன்னா நான் போயிட்டு
இல்லைங்க.
தொடர்ந்து
இப்போ
சரி, நம்ம இன்னொரு நாள் பேசுவோம்.
ஏங்க கிட்டத்தட்ட
பாஸ்போர்ட் நீ தான் கொடுக்கணும், நான் ரமேஷ் இல்லைன்னு
ஒரு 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 கோயிலில்
அதான்
நீ தான் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்ல முடியுமா என்ன?
ஒரு ஒரு கோயில் இருக்கே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எல்லாவற்றையும் மக்களை வந்து அதாவது நேரடியாக மக்கள் மீதான சுமையை ஏற்றி நீங்க வெளியூர் சென்று இருக்கிறப்ப 3 தடவை போவாங்கன்றாங்க.
கண்டிப்பா.
நான் வந்து 2003 இல்லைங்க,
சரி, பேசுவோம், இன்னொரு முறை பேசுவோம்.
இல்லை, ஒரு
2003 2004ல இருந்து
ஆ
கோயிலில் ஒரு காவலாளியை கொன்னுடுறாங்கங்க.
வேற தொகுதி மாறி இருந்தோம்னா அவங்க இது இதுல ஸ்பெஷல்
காவல்துறை வந்து ஒரு காவலாளியை
சரி,
ரிவிஷன்ல வராது, பட்டியலில்
கொன்னுடுறாங்க.
ரைட் ரைட், சரி
வராது.
ஆனால் அந்த எந்த விதமான எழுத்துப்பூர்வமான புகார் இல்லாமலேயே அவனை வந்து லாக்கப்பில் அடித்தாங்க.
சரி, ரைட், ஆமாம்,
அது எவ்வளோ கண்டிச்சோம். அதே தான் ராகுல் காந்தியும் எழுத்துப்பூர்வமாக ஒரு செயின் திருடினாலே கொடுக்கணும்.
அஃபிடாவிட் தாங்க போனோம்.
எல்லா அபிடவிட்டும் கொடுத்ததெல்லாம் குப்பை தொட்டில கிடக்காங்க.
ரைட், நம்ம பேசுவோம் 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 பேசுவோம்.
தேர்தல் கமிஷனிடம் கொடுத்தப்பட்ட அபிடவிட்லாம் குப்பை தொட்டில இருக்கு.
நேயர்களே, இன்னைக்கு தமிழ்